அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையுமே ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். இங்கே ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இந்த சைஸ் டம்ளரில் நான் வந்து இன்றைக்கி 3 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மூணுமே ஒரே சைஸ் டம்ளராக எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். 3 டம்ளர் இட்லி அரிசிக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். அட் the same time இங்கே இன்னொரு பாத்திரத்தில் உளுத்தம்பருப்பு ஊற போட போகிறோம். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். மொத்தமாக நம்ம 3 டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தோம். 4 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு. உளுந்தோடவே கூடவே கொஞ்சமாக வெந்தயத்தையும் சேர்த்துடலாம். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம அவல் சேர்த்துக்க போகிறோம். அதே கப்லேயே பாருங்கள், அதே டம்ளரில் அரை டம்ளர் அவல் எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த அவல்னாலும் எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் இங்கே ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் மாவு ஜவ்வரிசி. இப்போது போட வேண்டியது எல்லாத்தையுமே போட்டுட்டோம். இட்லி அரிசி, பச்சரிசி போட்டிருக்கோம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், அவல் போட்டிருக்கோம், ஜவ்வரிசி போட்டிருக்கோம். இப்போ இது நாளையுமே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். 3 மணி நேரம் எல்லாமே ஊறட்டும். 3 to 4 hours நம்மளோட அரிசி, ஜவ்வரிசி, அவல், உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாமே ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைச்செடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு வெந்தயம் ஊறினதை நம்ம அரைக்கலாம். கிரைண்டரில் எப்போவுமே அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்து உளுந்தை சேர்த்து அரைக்கும் போது அடியில் சிக்கிட்டு சரியாக அரைப்படாமல் இருக்கும். தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் கிரைண்டர் ஆன் பண்ணி நம்ம உளுத்தம்பருப்பை போடும் போது நல்லா அரைஞ்சு வரும். இப்போ நம்ம கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பை போட ஆரம்பிக்கலாம். உளுத்தம்பருப்பை தனியாக தான் அரைக்கணும். ஃபஸ்ட் இதை மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை தெளிச்சுக்கலாம். உளுந்து அரைக்கும் போது தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். சைடையும் கொஞ்சம் அப்படியே வலிச்சு விட்டுட்டு தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சிப்போம். மூடி வச்சிடலாம். மொத்தமாக உளுத்தம்பருப்பு அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நடுவில் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி தண்ணி தெளித்து விட்டு அரைச்சிக்கோங்க. உளுந்தை வந்து நம்ம அரைச்சாச்சு. எவ்வளோ ஃப்ளஃபியாக மாவு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். இந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து டிஃபன் ரெசிபி தட்டு இட்லிக்கு சூப்பராக வரும். அருமையாக வந்திருக்கு. பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் உளுந்த மாவு ஃபுல்லாக வலிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் எல்லா உளுந்த மாவும் எடுத்து வச்சிடலாம்.
உளுந்து மாவை பாத்திரத்தில் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம ஊறின இட்லி அரிசி பச்சரிசியை அரைச்செடுக்க போகிறோம். அதே மாதிரி தான் கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்க்கலாம். இட்லி அரிசியை நம்ம ஊற போட்டு பண்ணனால சீக்கிரமாக அரைஞ்சி வந்துடும். அரிசி எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம அடுத்து உடனே உடனே அவல் ஜவ்வரிசி எல்லாத்தையுமே போட போகிறோம். ஒன்றாவே நம்ம அரைச்சிக்கலாம். அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஊறின ஜவ்வரிசியும் அப்படியே நம்ம சேர்த்துருவோம். இந்த டிஃபனுக்கு மாவு ஜவ்வரிசியே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வரும். ஜவ்வரிசி ஆட் பண்ணியாச்சு. ஊறின அவலையும் உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த தட்டு இட்லி. ஏன்னா நம்ம ஒரு டம்ளர் ஃபுல்லாக உளுந்து போட்டிருந்தோம். கூடவே நம்ம ஜவ்வரிசி அவல்லாம் போடுறனால அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து உளுந்து அரைச்ச மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். லேஸ் கொர கொரப்பாக அரைச்செடுக்கணும், ரொம்ப மாவு நைஸாக இருக்க வேண்டாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அரிசி ஜவ்வரிசி அவல் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சின்ன ரவை பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதையும் வந்து நம்ம இங்கே உளுந்து அரைச்சி வச்ச அதே பாத்திரத்திலே நம்ம இந்த மாவை வலிச்சிடலாம். ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். உளுந்து கொஞ்சம் நிறையா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம ஒரு டம்ளர் உளுந்து போட்டிருந்தோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுந்தை தனியாக அரைச்சிருந்தோம், மீதி அரிசியை தனியாக அரைச்சிருந்தோம். ரெண்டையும் சேர்த்துட்டு அடி ஒட்ட கையை வச்சு இந்த மாதிரி அடிச்சு அடித்து கலந்துக்கலாம். மாவு எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ளஃபியாக சூப்பராக இட்லி அவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வரும், பஞ்சு மாதிரி. இப்போ வந்து இந்த பாத்திரத்தை நம்ம ரெண்டு இதாக நாங்கள் வந்து பாத்திரத்தை மாற்றி வச்சுக்கிறோம். ஏன்னா இதில் ஃபுல்லாக இருக்குது மாவு. மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாக வச்சுருந்தோம்னா மாவு வந்து பொங்குனாலும் நமக்கு வந்து வழியாமல் இருக்கும். மாற்றிட்டு காட்டுறோம். அரைச்ச மாவை ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. ரெண்டையும் மூடி வச்சிடலாம். 8 மணி நேரம் மாவு வந்து நல்லா புளிக்கட்டும்.
கரெக்டாக 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. மாவு பாருங்கள், மேலே நல்லா பொங்கியிருக்கு. அப்படியே சேர்த்துட்டு அடி ஒட்ட கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு சரியாக இருக்குது. கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்துக்கலாம். இங்கே நம்ம தட்டு இட்லி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தட்டு எல்லாத்துலேயுமே ஒரு 6 பிளேட் வச்சுருக்கோம். எல்லாத்துலேயும் ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம இட்லி விட்டுடலாம்.
அதே நல்லதா நல்ல முயற்சி.
1.5 கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் விட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி டேப் பண்ணிக்கலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி. இதே மாதிரி 6 பிளேட்லேயுமே நம்ம மாவை விட்டுருவோம்.
தட்டு ஸ்டாண்டை ரெடியாக வச்சுருக்கோம். ஒரே டைம்லேயே நமக்கு 6 இட்லி ரெடி ஆகிடும். பாருங்கள், 5 பிளேட்ஸும் உள்ளே வச்சுட்டோம். இந்த மாதிரி ஒரு தட்டில் ஃபுல்லாக விடாமல் ஒரு தட்டோட அந்த முக்கால் இதுக்கு நம்ம விட்டோம்னா இட்லி ரெடியாகி வரும்போது சரியாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு பிளேட்டே வச்சுருவோம். 6 பிளேட்ஸ் வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து இந்த மாதிரி கொதி வருது. இந்த டைமில் நம்ம இந்த தட்டு ஸ்டாண்டை அப்படியே உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் ரெடி ஆகட்டும். இட்லி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. பிளேட்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டோம் பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் பர்ஃபெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே எடுக்க முடியும். அதனால் எல்லாமே ஆறட்டும்.
இப்போ நம்மளோட பிளேட்ஸ் எல்லாமே ஆறிடுத்து. இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கலாம். ஒரே ஒரு பிளேட்டை எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இட்லியை ஸ்பூனோட பேக் சைடை வச்சு ஓரங்களை மெதுவாக எடுத்துகிட்டு எடுத்தாலே அருமையாக வந்துடும். மெயின் விஷயமே இட்லி நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் ஒட்டாமல் அருமையாக வரும். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதான். ரொம்பவே ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ரொம்ப குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த இட்லியை நம்ம அப்படியே சர்வ் பண்ணுறதோட மேலாக அப்படியே கொஞ்சம் வீட்டிலே அரைச்ச இட்லி பொடி அதை வந்து அப்படியே தூவிட்டு கையை வச்சு நல்லா இட்லி ஃபுல்லாக அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஒரு டேஸ்ட்டுக்காக. இதுக்கு மேலே நல்லா செக்கு நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக அப்படியே மேலாக அப்ளை பண்ணிவிடுவோம். அப்ளை பண்ணிவிட்டு அதையும் வந்து கையை வச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்படியே பொடி இட்லியாக சாப்பிடும் போதும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சைட் டிஷ்ஷே தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் வந்து பொடி பண்ணாமன்னா நீங்கள் வந்து தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிடலாம். அதுவும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தட்டு இட்லியை செஞ்சு பாருங்கள். இட்லியை பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்ட்னஸ் உங்களுக்கு தெரியும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.